வணக்கம், நான் லாவண்யா. குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நடக்கக்கூடாத நிகழ்வு தான் நடந்திருக்கு. திருப்புவனம் அந்த இடத்துல கோவில் காவலாளி லாக்அப் டெத்துன்னு தான் சொல்லணும். அதை லாக்அப்புக்குள்ள கூட்டிட்டு போய் அடிச்சு இறந்தாதான் லாக்அப் டெத்துன்னு கிடையாது. விசாரணையின் போது அடிச்சு இறந்தாலே அது லாக்அப் டெத்து தான். இதுக்கு யார் பொறுப்பேற்றுப்பாங்க? இந்த மாதிரி இன்னொரு நிகழ்வு நடக்காம தமிழக அரசு என்ன பண்ண போறாங்க? ஆல்ரெடி சாத்தான்குளத்துல சேம் இதே மாதிரி கொடூரமான நிகழ்வு நடந்தது. அப்போல இருந்து கேஸ் நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல ஜெயராஜ் அவர்களுடைய மகளும் பெனிக்ஸ் அவருடைய சகோதரியுமான பெண் பேசினாங்க. அதுவும் அவங்க பேசும்போது அவங்க பின்னாடி இருந்துகிட்டு ப்ராம்ப்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களா பேச முடியல, அவங்களா பேச விட்டாலே ஏதோ பேசிட்டு போவாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல கூட ஆதாயம் தேடுறாங்க சில பேர். அது யாருன்னு நீங்களே எடுத்துக்கோங்க, அது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதை போல இன்னொரு நிகழ்வு இப்ப நடந்துருச்சு. இதுக்கு என்ன பண்ணுவாங்க? சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. சஸ்பெண்ட் தான் சொல்யூஷன். அதுக்கு கடுமையான ஒரு தண்டனை எடுத்தாதான் இதுக்கு அடுத்து இன்னொருத்தங்க இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாங்க. இது வந்து போலீஸ்னு நான் சொல்ல வரல, எந்த ஒரு மனிதனும் மனித உரிமை மீறல்ல ஈடுபட்டா அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படணும். தமிழக அரசு என்ன செய்ய போறாங்கன்னு காத்திருந்து பார்ப்போம். அடுத்து நான் ஆக்சுவலி இன்னைக்கு இந்த டாபிக் எடுக்கிறதா இல்லை, வேற ஒன்று பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். தலைவர் பார்த்தா தானா வந்து சிக்கிட்டாரு. இந்த ரோஸ் பிரதர்ஸ்ல ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு. மரியாதை கொடுத்து பேசக்கூடாதுதான், வேற வழி இல்லை. அவர் பேசுனதெல்லாம் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். இவன் பேசுனது எவ்வளவு தற்குறித்தனமா இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லெட்டர் படிச்சாரு. அந்த லெட்டரை வந்து யாரோ 40 வயது மதிக்கத்தக்க பெண் போட்டிருக்கிறதாவும், அவங்களுக்கு வந்து தமிழக அரசோட கருணாநிதி அவர்களுடைய அந்த பணம் கிடைச்சுதான் அவங்க படிச்சேன், நல்ல வேலையில இருக்கேன்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யா தெரியாது. உண்மையா இருந்தா சந்தோஷம். 100ல ஒருத்தரோ 1000ல ஒருத்தருக்கோ அந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான். அடுத்து அவரை வந்து திமுகக்கே பேசுற, எதிர்த்து பேசுனேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறாங்களாமா.
TVK.
நீ எப்ப திமுகக்கு ஆதரவா பேசியிருக்க? திமுக சம்பந்தப்பட்ட நியூஸ் ஒண்ணு கூட இவன் சொன்னது கிடையாது. இவன் சொல்றது மொத்தமுமே டிவிகே பத்தி மட்டும்தான். எப்படா டிவிகேவை தாக்கலாம், எப்படா டிவிகேவை இழுக்கலாம், இதே வேலையாதான் தினமும் அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கூட டிவிகேவை டச் பண்ணாம இவங்க வீடியோ எடுத்ததே கிடையாது. இதுல வேற அவர் பெருமையா சொல்லிக்கிறாரு, நாங்க ஆரம்பிச்சதுக்கு காரணம் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை தாக்கி பேசணும்னு தான், ஆனா நீங்க தானா வந்து சிக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அதை நான் கடைசியில சொல்றேன். அடுத்து ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாரு. முருகன் மாநாட்டுக்கு வந்து யாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்துல இருந்து குரல் கொடுக்கல அப்படின்னு சொன்னதுக்காக ராஜ்மோகன் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. நாங்க அது நடந்த மறுநாளே வந்து நாங்க அறிக்கை வெளியிட்டாச்சு, நீங்க தான் பார்க்கலன்னா நாங்க பொறுப்பு இல்லைன்ட்டு. அதுக்கு இவன் பேசுறான், இந்த ஆளு யார் இவன், எங்கிருந்து வர, யாரா நீ, யாரா எங்கேருந்துடா கிளம்பி வரீங்க, நீ எல்லாம் ஒரு ஆளா, இப்படியெல்லாம் பேசுறான். நான் சொல்றேன், தயவு செய்து உன்னை ராஜ்மோகனோட கம்பேர் பண்ணவே பண்ணாது. ஏன்னா ராஜ்மோகன் மாதிரியான பேச்சாளர்கள்லாம் அவ்வளோ இயல்பா கிடைக்க மாட்டாங்க. அதுல ஒரு 10% திறமை உங்ககிட்ட இருந்தா உன் பேச்சு திறமையிலேயே மக்களே மன்னிச்சுக்கோங்க, அவன் பேசுறது ரொம்ப லோக்கலா. ஏன் நானா இருக்கேன், ஒரு தாயா நான் சொல்றேன், என் பிள்ளைகள் அந்த மாதிரி பாஷை பேச நான் விரும்ப மாட்டேன். என் பிள்ளைகள் அப்படி பேசுறாங்க அப்படின்னா முதல்ல சூடு வச்சுட்டு தான் மறுவேலை. அதனால இனிமே அவர் சூடு வாங்கி நான் கூப்பிட போறேன். அந்த சூடு வாங்கி கேக்குறான், நீ என்ன எம்எல்ஏவா எம்பியா, நீ அறிக்கை விட்டுட்டா அவ விஜய் அவர்கள் எங்க, ஏன் கொடுக்கல அப்படின்னு கேக்குறான். சும்மா அறிக்கை விட்டுட்டே இருந்தா போதுமா? அதுதான் அரசியல்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி அறிக்கை அரசியல் பண்றதுக்காக தமிழக வெற்றி கழகம் இங்க வரல. செயல்ல தான் எங்களுடைய வேலைப்பாடு இருக்கணும். அப்படிதான் தமிழக வெற்றி கழகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவன் கேக்குறான், வேர் is TVK? TVK எங்க இருக்கு? விஜய் அவர்கள் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு? எதனால அப்படின்னா இந்த ட்ரக்ஸ் கேஸ் வந்ததால அவர் பேர் வந்துருமோன்னு பயந்துகிட்டு அவர் வெளியே வரது இல்லையாமா. சூடு வாங்கி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கத்தி உங்க கட்சியில ஒருத்தர் தலைக்கு மேலதான் தொங்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பார்த்து பத்திரம். அடுத்த ஒரு விஷயம், காலேஜ்ல தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு விழா நடத்தினாரா, அந்த விழால அந்த காலேஜ் பசங்க கர்ச்சீஃப்ல விஜய் அவங்க போட்டோ, ஃபிளாக் இதெல்லாம் காட்டினாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க, அவங்கள தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சாச்சு. அதுக்கு இந்த சூடு வாங்கி சொல்றான், காலேஜுக்கு போனா படிக்கணும், காலேஜுக்கு எதுக்கு போறீங்க, படிக்க தானே போறீங்க. அப்ப படிக்க போன இடத்துல என்னது இது, கொடியை காட்டுறது, ஒரு கட்சியோட தலைவர் முகத்தை காட்டுறது, இதுதான் நீங்க அங்க போய் படிக்கிற லட்சணமா அப்படின்னு இந்த சூடு வாங்கி கேக்குறாரு. நான் கேக்குறேன், விஷயம் தெரியாம பேசாத சூடு வாங்கி, பிள்ளைங்க படிக்க தான் காலேஜ் போயிருக்காங்க, அந்த கூட்டத்துல ஆளுங்க கம்மியா இருக்குன்ட்டு திரு சேகர் பாபு ஐயா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, காலேஜ்ல இருக்க பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காரு. ஆப்சென்ட்லாம் வேண்டாம், எல்லாருக்கும் அட்டண்டன்ஸ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு விழாவை அந்த அரங்கத்தை ஃபில் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல ஃபன்னியா ஒரு புள்ள வந்து கர்ச்சீஃப் எடுத்து காட்டியாச்சு, ஒருத்தர் கொடியை காட்டியாச்சு. அதுக்கு என்ன பண்ணிருக்கணும், நியாயமா பார்த்தா ஒன்னும் வார்ன் பண்ணி விட்டுருக்கணும், இல்லையா அவங்கள அரங்கத்தை விட்டு வெளியே அனுப்பியிருக்கணும். அரங்கத்துக்கு உள்ள வரும்போதே அவங்கள செக் பண்ணி அனுப்பியிருக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதலமைச்சர் உள்ள இருக்காரு அப்படின்னா சேஃப்டி பர்பஸ்க்காக எல்லாரையும் செக் பண்ணி உள்ள அனுப்பிச்சிடணும். நீங்க வந்து அந்த அரங்கத்தை ஃபில் பண்ணணுன்றதுக்கு பிள்ளைங்களெல்லாம் கூட்டு போய் உள்ள உட்கார வச்சுட்டு அவங்க எதேச்சையா ஒரு விஷயத்தை காட்ட போக போலீஸ் பிடிச்சே ஆகணும்னு வாண்டடா தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன பண்ணிருக்கீங்க, உட்கார வச்சுட்டு மத்தியானம் சாயங்காலம் வரைக்கும் உட்கார வச்சாச்சு. பேரண்ட்ஸ் லாயர்ஸோட அங்க போனா பிள்ளைங்களை அங்க இருந்து சமுதாய கூடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்களாமா. அங்க சமுதாய கூடத்துல வச்சுட்டு நைட்டு 8, 8:30க்கு மேல அனுப்பி விட்டுருக்காங்க. இதுதான் உங்க தமிழக அரசோட நியாயமா? ஏன் போட்டோ காட்டினா நீங்க உள்ள ஜெயில தள்ளிடுவீங்க, அப்படித்தானே? எங்களுக்கு பிடிச்சவரோட போட்டோவை நாங்க காட்டுறதுக்கு நாங்க யாரை கேட்கணும்? நீங்க என்ன பண்ணிருக்கணும், அப்போ இங்க இந்த மாதிரி எல்லாம் காட்டக்கூடாதுன்னு முன்னாடியே சொல்லி வச்சிருக்கணும். ஆனா இப்போ தமிழக முதலமைச்சரோட போட்டோ யாராவது காட்டுறாங்க அப்படின்னு தூக்கிட்டு போய் உள்ள வைப்பாங்களா? எத்தனையோ கட்சிகள்ல ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் வேற கட்சிக்காரர் அவங்க குரல் கொடுப்பாரு, போட்டோ காட்டலாம், திட்டலாம், என்ன வேணா நடக்கலாம். அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அதான் அரசியல். இந்த விஷயம் எதுவுமே அந்த சுடு வாங்கி தெரியல. முக்கியமா இன்னொரு விஷயம், இவ்வளவு நடந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் காலேஜ்ல அந்த பசங்களை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி ஆர்கியூ பண்ணியிருக்காங்க கட்சிக்காரங்க. ஆனா காலேஜ்ல பண்ண மாட்டோம் சொல்லிட்டாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரியே தான் சொன்னான் வீடியோல, சஸ்பெண்ட்லாம் பண்ணல. அதுக்கு இந்த சூடு வாங்கி கடைசியா இந்த விஷயம் சொல்லிட்டு என்ன சொல்றான், பசங்களா யாருக்கு கெட்ட பேரு, இந்த மாதிரி வேலையில ஏன் ஈடுபடுறீங்க, புத்திமதி சொல்றதுக்கு வீட்லயோ இல்ல காலேஜ்லயோ யாருமே இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. இது யாருக்கு கெட்ட பேரு, உங்க கட்சி தலைவனுக்கு தானே கெட்ட பேரு அப்படின்னு வேற ஒரு பிட்ட போடுற. அப்படி பார்த்தா உன்னை பார்த்துதான் அந்த கேள்வியை கேட்கணும். காலேஜுக்கு ஒழுங்கா போனியா, ஒழுங்கா படிச்சியா, இப்படி தற்கூரித்தனமா உட்காந்து வீடியோ போட்டுன்னு இருக்கியே, சும்மாவே ஒருத்தர் வம்புக்குன்னு இழுத்துக்கிட்டு இருக்கியே, அவரு சிவனேன்னு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவரை புடிச்சு புடிச்சு இழுக்கணுன்ற வம்புக்குன்னு இழுத்துட்டு இருக்கீங்கல்ல. காலேஜுக்கு போன பழக்கம்லாம் கிடையாது உங்களுக்கு. ஸ்கூல் படிச்சீங்களா, ஸ்கூலோட நிறுத்திட்டீங்களா, இல்ல காலேஜ்க்காவது போனீங்களா? ஏன் உங்க வீட்டுல பேரண்ட்ஸ், உங்க காலேஜ் லெக்சரர்ஸ் யாரும் சொல்லி தரலைங்களா இந்த விஷயம்லாம்? அந்த தமிழ் எவ்வளவு அழகான ஒரு தமிழ் தெரியுமா? அத போய் கொலை பண்றீங்களே உங்க வாயில, எப்பா அது கேட்கும் போதே நாராசமா இருக்கு உங்க வாயில இருந்து அந்த தமிழை கேட்கும் போது. சத்தியமா தமிழுக்கு ஒரு உருவம் இருந்து அவங்களுக்கு வாய் இருந்ததோ இல்ல கை கால் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரே போடு உங்க ரெண்டு பேரையும். நான் ஃபர்ஸ்ட் சொன்னாலே ஒரு பாயிண்ட், எதுக்காக அந்த சேனல் ஆரம்பிச்சாங்கன்ட்டு. அப்ப ஆரம்பிச்சது நாம் தமிழர் கட்சி, அந்த தம்பிகளை மீட்டெடுக்கத்தான் அந்த சேனல் ஓபன் பண்ணதா சொன்னான். ஆனா கடைசியா ஒரு பிட் என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள்கிட்ட இருந்து இந்த ரசிகர்களை மீட்டெடுக்கணுமா? முதல்ல உன்னை நீ மீட்டு எடுத்துக்கோ, எங்க போய் விழுந்திருக்கேனே தெரியாம பேசிட்டு இருக்கு. இங்க மீட்டெடுக்கிற அளவுக்கு யாருமே கிடையாது, எல்லாம் தெளிவா அவங்க பாதையில அவங்க போயிட்டு தான் இருக்காங்க. உங்களை மாதிரி முட்டாள்தனமா ஒரு ஆடு குதிச்சதுன்னு பின்னாடியே 100 ஆடு குதிக்குமே, அந்த மாதிரி இங்க யாரும் குதிக்கல. அதை நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சுதான் எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் சேர்றவங்களும் சரி. இங்க இருக்கிற ரசிகர்கள்லாம் சும்மா ஆ ஊன்னு கத்திக்கிட்டு மட்டும் இல்லை, இப்போ எல்லாருமே ரொம்ப பொறுப்புணர்வோட எப்போ ரசிகர்கள்ல இருந்து தொண்டர்கள்னு மனநிலைக்கு மாறிக்கிட்டு இருக்காங்களோ ரொம்ப பொறுப்புணர்வோட கையை கட்டிக்கிட்டு வாயை மூடிட்டு இருக்காங்க. அப்புறம் அதுக்கும் என்ன சொல்வீங்க? விஜயோட ரசிகர்கள் எங்களை ஆபாசமா பேசுறாங்க, விஜயோட ரசிகர்கள் எங்களை வந்து கேவலமா நடத்துறாங்க, வெளி இடத்துல போனா ரொம்ப கீழ்த்தரமா நடத்துறாங்க. இது நீங்க இதை நிறுத்தலைன்னா இதை விட பன்மடங்கு அதிகமாகும். சும்மா இருக்கிற பிள்ளைங்களை சீண்டி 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 பார்த்து வெறுப்பேத்தி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு கடி வாங்கிட்டு போனா நாங்க பொறுப்பு இல்லை, சரியா? இப்பயே முன்னெச்சரிக்கையா சொல்றேன், உஷாரா இருந்துக்கோங்க. அடுத்து நல்ல கமெண்ட்ஸா தான் எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு சகோதர சகோதரிகள் நண்பர்கள் யாரா இருந்தாலும் ரொம்ப பாசிட்டிவா தான் நோட் போட்டுட்றாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் விஜயை பிடிக்கல அப்படின்றவங்க ஒரு கமெண்ட் ஜோசப் விஜய் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. அவரு ஜோசப் விஜயா இருந்தா என்ன, விஷ்ணு விஜயா இருந்தா என்ன, முகமது விஜயா இருந்தா என்ன, எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் விஜய், அவ்வளவுதான். ஏன்டா இதுக்குள்ள மதத்தை தூக்கிட்டு வர்றீங்க? ஒண்ணு சினிமாக்காரன்னு தூக்கிட்டு வர்றீங்க, இல்ல மதத்தை தூக்கிட்டு வர்றீங்க, இல்லையா அவரோட பர்சனல் லைஃபை தூக்கிட்டு வர்றீங்க. இன்னும் என்னெல்லாம் தான் எடுத்துட்டு வருவீங்க? உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கலன்றதுக்காக அரசியல் சம்பந்தப்பட்ட ஞானிகளா நீங்க பேச மாட்டீங்கன்னு தெரியும். ஆனா அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசலனாலும் பொதுவா இருக்கிற விஷயங்களை பேசலாம்ல. பர்சனலா போய் தான் பேசுவீங்களா? என்ன நம்பி இந்த அஜெண்டாவை எடுத்திருக்கீங்களோ, விஜய் அவர்களை எதிர்த்து பேசணுன்ற இந்த அஜெண்டாவை எடுத்திருக்கீங்களோ, இதுக்கான ரிசல்ட் என்னன்னா கடைசியில 2026ல கண்டிப்பா பார்ப்போம். பார்க்க தானே போறோம். நன்றி, வணக்கம்.